இந்த இமாம் வேண்டாம் என்றார்கள், உங்கள் பள்ளியில் இருக்கிற இந்த இமாம் வேண்டாம் என்றார்கள், இந்த நூலாசிரியர் வேண்டாம் என்றார்கள், அதற்கு பிறகு இமாம் அபு ஹனீஃபா வேண்டாம், இமாம் ஷாஃபி வேண்டாம் என்றார்கள், அதற்கு பிறகு சஹாபாக்கள் வேண்டாம் என்றார்கள். ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாவே சரியில்லை என்று அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு கட்டத்தில் குர்ஆனிலும் கூட சில தவறுகள் இருக்குதுன்னு சொன்னாங்களே, இந்த இமாமை புறக்கணித்ததனுடைய விளைவுதான் அது. உங்க பள்ளியில் இருக்கிறாரே இந்த இமாமை புறக்கணித்ததனுடைய விளைவு. இது இத்தோடு நிக்காது, இது அடுத்த கட்டமா எங்க போகும்? அஹ்லு குர்ஆனாக போகும். அப்படித்தான் போயிருக்கிறார்கள். இது அடுத்த கட்டமாக எங்க போகும்? காதியானியாக போகும். இது அடுத்த கட்டமாக எங்க போகும்? நாத்திகர்களாக போகும். என்னால் ஒரு பட்டியல் போட முடியும். தௌஹீத் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்கிற அமைப்பிலே உறுப்பினர்களாக இருந்த பலர் இன்றைக்கு நாத்திகர்களாக இருக்கிறார். பலர் இன்றைக்கு நாத்திகர்களாக இருக்கிறார். இன்றைக்கும் தமிழ்நாடு முழுக்க எடுக்கப்பட்ட ஒரு கணக்கெடுப்பின்படி காதியானிகளாக மாறக்கூடியவர்களில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் இந்த அமைப்பில் இருந்து சென்றவர்கள் தான்.